ஹேர் ரொம்ப சிம்பிள்ங்க. வீட்டில் நம்ம அப்பா அம்மா சரி, தாத்தா பாட்டியும் சரி, என்ன யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஹேர்? சேக்காய் பொடி சொல்லுவாங்க, அரப்பு பொடி சொல்லுவாங்க, அரிசி வடித்த தண்ணியும் சிம்பிளாக இவ்வளோதான்.
ஆமா. ம்.
நைட் சீரம்னு ஒன்று தேவை கிடையாது, டே சீரம்னு ஒன்று வேண்டாம். சீரம் என்றது என்னன்னா அந்த ஹெர்ப்ஸ்ல இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்டை மட்டும் எடுத்து கொடுக்கறது. சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதுதான் ஹேர் க்ரோத்தை வந்து டிசைட் பண்ணுது. கிரே ஹேர் அப்படின்னு சொல்றது எக்ஸஸ் பாடி ஹீட்னால வரக்கூடியது. கிளாஸ் சொல்லணும்னா இது வந்து பித்த நரைங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. பித்தம் அதிகரிக்கும் போது தலைமுடி பாதிப்பு ஏற்படுது. ஸோ அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே நீங்க வந்து இன்னைக்கு ஒரு டாய்லெட் வாஷ் பண்றதுக்கு ஒரு லிக்விட் இருக்கும், எடுத்து பாருங்களேன், ரெண்டும் ஒன்னாவே இருக்கும்.
ம்.
கிளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ற கெமிக்கல் எல்லாமே ஒண்ணுதான். பனானா சாப்பிடவே கூடாது, பப்பாயா சாப்பிடல, ஹேர் காய்ச்சி போட்டு பாருங்களேன், பெஸ்ட் கண்டிஷனர்.
ஆ.
பொதுவாகவே இந்த சந்தனம் பார்க்கும்போது நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ அதுல வந்து நம்ம கோம்பு யூஸ் பண்ணும்போது அந்த பித்தத்தை வந்து குறைச்சி பாடி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுது.
ம்.
இந்த சாம்பிராணி போடுறதுன்னு சொல்லும்போது அந்த கபம் நமக்கு உடல்ல வராது. ஹேர்ல இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மையும் அதனால பிரச்சனை வருதுன்னா அதை சரி செய்யறதுக்கு தான் இந்த சாம்பிராணி புகையை வந்து நம்ம போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
மேம் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க டார்லிங்?
நல்லா இருக்கேன் மேம். இன்னைக்கு என்ன டாபிக்னா, எல்லாருக்குள்ளயுமே ஒரு சந்தேகமாக இருக்கக்கூடிய ஒரு டாபிக் மேம். நான் வந்து இப்போ ஹேரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன தான் மேம் பண்ணுறது? இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சீரம் இருக்குது, கண்டிஷனர் இருக்குது, ஷாம்பு இருக்குது, டே க்ரீமு, நைட் க்ரீமு, ஐயோ நிறையா இருக்குது மேம். என் முடியை இயற்கையாக நான் எப்படி
இல்ல, எனக்கே இதுல ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு, எதை எதை எப்ப யூஸ் பண்ணணும்னு நிஜமா தெரியல.
கரெக்டாக அதுவுமே தெரில. இயற்கையான முறையில் நம்ம முடியை எப்படி மேம் மெயின்டைன் பண்ணுறது?
ஹேர் ரொம்ப சிம்பிள்ங்க. இதுக்கு முன்னாடி வீட்டில் நம்ம அப்பா அம்மா சரி, தாத்தா பாட்டியும் சரி, என்ன யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஹேருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சேக்காய் பொடி சொல்லுவாங்க, அரப்பு பொடி சொல்லுவாங்க, சிம்பிளாக இவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் எண்ணெய் குளியல் எடுத்துப்பாங்க, இவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த அரிசி வடித்த தண்ணியும் சாதம் வடித்த கஞ்சி தண்ணி சொல்லுவாங்க.
ஆமாம். ஆமாம்மா.
ஸோ இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப சிம்பிள். இதுதான் இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து ஷாம்பூஸ்லலாம் இது இருக்குது, ஸோ ரைஸ் பவுடர் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், ரைஸ் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ.
ரைஸ் வாட்டர் இருக்கிற கெமிக்கலை தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கு டைரெக்டாக வீட்லேயே நமக்கு இருக்கக்கூடிய இந்த ஹெர்ப்ஸை வச்சே நம்ம ஹேரை நல்லா மெயின்டைன் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ நைட் சீரம்னு ஒன்று தேவை கிடையாது, டே சீரம்னு ஒன்று வேண்டாம். சீரம் என்றது என்னென்னா அந்த ஹெர்ப்ஸில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்டை மட்டும் எடுத்து கொடுக்கறது தான். ஸோ டைரெக்டாக நம்ம இந்த ஹெர்ப்ஸை எடுத்துக்கிட்டால் போதும். இன்டர்னலாக ஃபுட்டு நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதுதான் ஹேர் க்ரோத்தை வந்து டிசைட் பண்ணுது.
ஆமாம்.
Hair ஹெல்த்தியாக இருக்குதா இல்லை சாஃப்டாக இருக்கா சில்கியாக இருக்கா அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணுறது நம்மளுடைய ஃபுட்டு தான்.
okay. ஓகே.
இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய தலைமுடி உடல் நலத்தை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும்னு சொன்னேன். It's a sign.
இப்போ நம்மளுடைய ஹேராக இருக்கட்டும், நெயில்ஸாக இருக்கட்டும், மெயினாக ஸ்கின், இதை நம்ம பாடியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா அதை நமக்கு சொல்லுது இல்லையா, அது ஒரு லாங்குவேஜ் நமக்கு வேணும். ஸோ ஒரு கான்வர்சேஷனாக இருக்குன்னா ஒரு லாங்குவேஜ். ஸோ அதுதான் ஹேர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். என்ன, உங்களுடைய லிவர் ப்ராப்ளமில் இருக்குது, ஸோ பாடியில் நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குது, பிளட்டில் நிறைய இம்ப்யூரிட்டிஸ் இருக்குது, கால்சியம் குறைவாக இருக்குது, ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னா ஹேர் நமக்கு சொல்லிடும். எப்படி சொல்லணும், நிறைய ஹேர் ஃபால் ஆகிறதோ இல்லை ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குன்னா உங்களுக்கு லிவர் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக இந்த விஷயம் நீங்கள் கவனித்து பாருங்களேன், கான்ஸ்டிபேஷன். ஸோ கட் ஹெல்த் யாருக்கெல்லாம் சரியாக இல்லையோ டக்குன்னு நமக்கு என்ன ஆகும்னா ஹேர் ஃபால் வர்றதோ, grey hair.
ம்.
So grey hair அப்படின்னு சொல்கிறது எக்ஸஸ் பாடி ஹீட்னால வரக்கூடியது. லோக்கலாக சொல்லணும்னா இது வந்து பித்த நரைங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம்.
அப்போது இந்த பித்தம் அதிகரிக்கும் பொழுது தலைமுடி பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ ஓவராலாக நம்ம பாடியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணும்போது ஹேர் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம என்னதான் காஸ்ட்லியான கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறோம், ஷாம்பு யூஸ் பண்ணுறனாலும் இன்டர்னலாக நம்ம கிளென்ஸ் பண்ணாத வரைக்கும், பாடியை நம்ம வந்து ஹெல்த்தியாக வச்சுக்காத வரைக்கும் ஹேர் ஃபால் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. அப்போ முக்கியமானது இன்டர்னல் தான். நம்ம உள்ள எதை எடுத்துக்கிறோமோ அதுதான் ஹேர்ல ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக அதுதான் ஹேர் மெயின்டெனன்ஸ்னா இன்டர்னலாக எடுக்கிறது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ஓகே. சத்தியமாக இது மாதிரி யாரும் சொல்லி நான் கேள்விப்பட்டதே இல்லை மேம். ஓகே. எக்ஸ்டர்னலாக இருந்தாலும் கொஞ்சம் பண்ணலாம் மேம், எப்படியா இருந்தாலும். ஸோ அந்த எக்ஸ்டர்னலாக ஃபஸ்ட்டு வந்து ஷாம்பு. இப்போ கடைகளில் பல ஷாம்பு இருக்குது. 5 in 1றாங்க, 6 in 1ங்கிறாங்க, 7 in 1ங்கிறாங்க, all in 1ங்கிறாங்க. So இயற்கையான முறையில் எப்படி மேம் ஷாம்பு, என்ன ஷாம்பு யூஸ் பண்ணலாம்?
ஸோ நேச்சுரல் ஷாம்புன்னு சொல்கிறத நம்ம அரப்பு பொடியே போதும்.
ஓகே.
ஒரு சிலருக்கு என்னென்னா ஷீக்காய் யூஸ் பண்ணால் ரொம்ப ட்ரை ஆகும்.
ம்.
ஷீக்காய் மட்டும் இல்லாமல் அதனோட இந்த அரப்புன்னு சொல்கிறோம்ல, உசிலை இலைன்னு சொல்லுவோம், அந்த லீவ்ஸ் போட்டுக்கணும். இப்போ இதனோட நம்ம கொஞ்சம் ஹெர்ப்ஸ் ஆட் பண்ணால் ஹேர் ட்ரை ஆகாமல் இருக்கும், ரொம்ப ஹேர் ஃபால் இல்லாமலும் இருக்கும்.
ஓகே.
ஸோ இதில் கொஞ்சம் வந்து இந்த பச்சை அரிசி சேர்ப்பாங்க. ஸோ பச்சை அரிசி சேர்க்கும் போது ரைஸ்லையுமே வந்து ஹேரை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ இதனோட கடுக்காய் சேர்த்துக்கலாம், நெல்லிக்காய், வெட்டி வேர், விளாமிச்சி வேர், கார்போக அரிசி, ஸோ பூலாங்கிழங்கு, இது எல்லாம் சேர்ப்பாங்க.
ஓ.
நம்ம கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோரைக்கிழங்கு இருக்குங்க, வயல் ஓரத்தில் பார்த்துருப்பீங்க. இந்த கோரைக்கிழங்கை எடுத்து அரைச்சி அப்படியே தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே குளிச்சுட்டு வருவாங்க.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு ஹேர் ஸ்ட்ரென்த்தனாக இருக்கணும்னா கோரைக்கிழங்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஹெர்ப்ஸ் எல்லாம் சேர்த்து பவுடர் ஃபார்மில் எடுத்துட்டு இந்த பவுடரை வாட்டர்லேயோ இல்லை நம்ம அரிசி வடித்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, இதில் மிக்ஸ் பண்ணியும் ஹேருக்கு அப்ளை பண்ணிட்டு வரலாம்.
ஆ.
ஸோ இதுதான் பெஸ்ட்டு ஒரு மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொன்னால் ஜென்ரலாக இது ஃபாலோ பண்ணால் போதும்.
ஓகே.
நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லைங்கன்ட்டு ஷாம்பு டேரெக்டாக ஸ்கேல்பில் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிடும்.
ஆமாம்.
அந்த மாதிரி ஷாம்பு டேரெக்டாக யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆகுது.
ஓகே.
நீங்கள் ஒரு ஒரு ஷாம்பு இவ்வளோ சொல்கிறீங்கல்ல, அந்த என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்குன்னு என்னைக்காவது யாராவது பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேன். அதில் எந்தெந்த கெமிக்கல்லாம் இருக்கக்கூடாதோ ஒரு சில ஷாம்புல அது எல்லாமே இருக்கு.
இருக்கும். ஸோ அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு டாய்லெட் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு லிக்விட் இருக்கும், எடுத்து பாருங்களேன், ரெண்டும் ஒன்றாவே இருக்கும்.
ம். அப்படியா?
இது தெரியாது.
ஸோ அப்போது கிளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற கெமிக்கல் எல்லாமே ஒன்று தான். அப்போது க்ளீனிங்காக ஃப்ளோர் க்ளீனிங்காக இருக்கட்டும், டாய்லெட் க்ளீனிங்காக இருக்கட்டும், நம்ம பாடி வாஷாக இருக்கட்டும், ஸோ அதோடைய பர்சன்டேஜ் தான் டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஓகே. ஆ.
But chemical is same. அப்போது அந்த கெமிக்கலை போட்டுட்டு தலையில் போட்டுட்டு நல்லா போடும்போது நல்லாயிருக்கும், நல்லா ஒரு அரோமா வருதே, ஸ்மெல் நல்லா வருதேப்பா, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது.
ஆமா.
எவ்வளோ தூரம் நமக்கு வந்து ஹாப்பியாக இருக்கிறோமோ வித்தின் 1 வீக்கில் அதோட ரிசல்ட் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஹேர் ஃபால் வந்துக்கிட்டே இருக்கும், வெளியில் வெளியில் வரும். நம்ம என்ன பண்ணுவோம், சரி இந்த ஷாம்பு எனக்கு செட் ஆகலப்பா, நெக்ஸ்ட் அடுத்து மார்க்கெட்டில் எது புதுசாக இருக்கோ, எக்ஸ்பென்சிவாக என்ன ஷாம்பு வருதோ அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி மாறி மாறி வித்தின் 1 இயரில் நமக்கு ஸ்கேல்ப் ஃபுல்லாக ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஹேர் ஃபால் ரொம்ப சிவியராக இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த கண்டிஷ்னர்ன்ற பேரில் இப்போ நிறைய என்னென்னமோ நம்ம போடுறோம்.
ஆமா. கண்டிப்பா. ஏன்னா ஷாம்பு யூஸ் பண்ணா அடுத்த கண்டிஷனர் கண்டிப்பா யூஸ் பண்ணியே ஆகணுங்கிறாங்க. அதே பிராண்ட் தான் வாங்கணும் வேற சொல்றாங்க.
ஸோ இப்போ கண்டிஷ்னர் என்ன பண்ணுது? ஸோ ஹேரை கண்டிஷன் பண்ணணும்னா இதுதான் ரொம்ப சிம்பிளாக ஆலோவேரா போதுமே, ஃப்ளாக் சீட்ஸ் போதுமே.
ஓகே.
ஸோ இதை யூஸ் பண்ணாவே நமக்கு ஹேர் நல்ல கண்டிஷனில் இருக்கும்னு சொல்லலாம்.
ஆலோவேராவும் ஃபிளாக்ஸ் சீட்ஸும் எப்படி மேம் யூஸ் பண்றது?
ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஆலோவேரா ஜெல் இருக்கு இல்லைங்களா, ஸோ உள்ளே இருக்கக்கூடிய அந்த பல்ப், இதை நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துட்டு இதனோட ஃப்ளாக் சீட்ஸும் பாயில் பண்ணி எடுத்துக்கணும்.
ம். ம்.
ஸோ அதுலேயுமே ஜெல் மாதிரி நமக்கு க்ரியேட் ஆகும்.
ம். ம். ஆமா.
ஸோ ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிடணும். ஸோ 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிடணும்.
ஓகே. ஓகே.
ரொம்ப சிம்பிள். வீக்லி ஒன்ஸ் நம்ம இப்படி பண்ணாலே போதும். இன்னும் முக்கியமாக வீட்டில் நம்ம சாப்பிடாம சில விஷயங்களை வச்சுருப்போம், அதெல்லாம் ரொம்ப கெட்டது உடம்புக்கு.
ம்.
என்னன்னு பார்த்தோம்னா பனானா சாப்பிடவே கூடாது, ரொம்ப கெட்டது.
ஆ.
அடுத்தது பப்பாயா, இதுவும் நம்ம சாப்பிடவே மாட்டோம். ஸோ இதை சரி சாப்பிடல ஹேருக்காச்சும் போட்டு பாருங்களேன், பெஸ்ட்டு கண்டிஷ்னர்.
அப்படியா மேம்?
ஸோ இது ரெண்டுமே போதும். ஹேர் நல்லா சில்கியாக ஸ்மூத்தாக வரணும்னா நீங்கள் கெமிக்கல்ஸே யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ பனானா நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி பேஸ்ட் மாதிரி எடுத்து ஹேருக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தாவே போதும், ஹேர் ரொம்ப சில்கியாக இருக்கும் நமக்கு. So கெமிக்கல்ஸே தேவையில்லையே,
okay. முட்டையோட வெள்ளைக்கரு போடுவாங்களா மேம் சில பேர். அது போடலாமா?
தாராளமாக போடலாம். ஸோ இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் ஹேருக்கு போடும்போது இவ்வளோ ரிசல்ட் வருதே, நம்ம இன்டர்னலாக சாப்பிட்டா எவ்வளோ ரிசல்ட் இருக்கும்?
நல்லா வரும்.
ஸோ அப்போ ப்ரோட்டீன் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா? ஸோ எக் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், ஸோ பப்பாயா ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு, நம்ம விஷன் நார்மலாக இருக்கணும் அப்படின்னா பப்பாயா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது எல்லாமே நம்ம இன்டர்னலாக சாப்பிடும்போது நான் சொன்ன மாதிரி பாடி நல்லாவே கிளென்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ஹேர் மெயின்டெனன்ஸ்க்குன்னு சொல்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம இப்போ வந்துடலாம்.
ஓகே.
இதுதான் ஒரு சீக்ரெட்னே சொல்லலாம்.
ஓகே. இப்போ நம்ம வந்து ஷாம்பு பார்த்தாச்சு, கண்டிஷனர் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஹேர் பேக். அது எல்லாருமே இப்போ ஃபேன்சியாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹேர் பேக் போடணும், ஹேர் பேக் போடணும்னு சொல்லிட்டு. ஹேர் பேக் என்ன மேம் இருக்குது ஹெர்பலா?
எல்லாமே போடலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி நம்ம கடுக்காய், பேசிக்காக கடுக்காய் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ கடுக்காய்ன்னு சொல்கிறது அவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைந்தது. ஸோ தாயினும் சிறந்தது கடுக்காயின்னு சித்தர்கள் ஒரே வார்த்தையில சொல்லிடுவாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய மூலிகை. இதை தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணி வீக்லி ஒன்ஸ் நம்ம போடலாம். ஸோ அதிகமான இருக்கக்கூடிய அந்த டேனின் அது என்ன பண்ணுதுன்னா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லலாம்.
ஓகே. ம்.
ஸோ ஹேர் ஃபால் ரொம்ப இருக்குது, ஸ்கேல்ப் ட்ரையாக இருக்குது அப்படின்றவங்க இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இது வீக்லி ஒன்ஸ் நம்ம போடலாம். ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா இந்த தப்பளம்னு ஒரு மெத்தட் இருக்குங்க. ஒரு படத்தில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் திலகம் வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு தலையில் நல்லா எண்ணெயை போட்டு தட்டிக்கிட்டே நல்ல ஒரு பாடல் பாடுவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பேர் தான் தப்பளம்னு சொல்லுவாங்க.
ஓ.
ஸோ அதுவுமே வந்து இப்போ எக்ஸ்டர்னல் தெரப்பிஸில் ஒன்று தான்.
ஓகே.
இதை நம்ம தலைக்கு பயன்படுத்தலாம். திரிஃப்லா பொடியோ இல்லை உசிலம் பொடி கூட போடலாம். ஸோ கடுக்காய் பொடியும் இந்த உசிலம் இலை பொடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாட்டர்லேயே கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை பால் விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வீக்லி ஒன்ஸ் தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு தட்டி தட்டி விடணும்.
ம். ஓகே.
ஸோ மைல்டாக மசாஜ் பண்ணிவிட்டு தட்டி விடும்போது அதுக்கு பேர் தான் தப்பளம்னு சொல்கிறது.
மசாஜ் பண்ணணும்.
ஸோ இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்களேன், நல்ல ரிசல்ட் இருக்கும்.
ஓகே.
கிரே ஹேரே நமக்கு வரவே வராது. ஒரு 40 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் லைட்டாக எட்டி பார்க்கும்னு சொல்லலாம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இந்த தப்பள முறைகளும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ வீக்லி ஒன்ஸ் இதை ஜென்ரலாக நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது வந்து சிம்பிளான ஒரு மெத்தட்னு சொல்லலாம்.
நெக்ஸ்ட் வந்து குளிக்கிறாங்க. குளிச்சதுக்கு அப்புறம் வந்து ட்ரையர் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ எல்லாருமே ஷாம்பு, கண்டிஷனர், பேக் எல்லாம் போட்டு குளிச்சு முடிச்சுட்டு ட்ரையர் யூஸ் பண்ணுறாங்க மேம். ஸோ அந்த ட்ரையர் யூஸ் பண்ணலாமா, இல்லை எப்படி நம்ம முடியை காய வைக்கணும், அதை கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
ஸோ ட்ரையர் யூஸ் பண்ணும்போது ஹீட் கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆகும்.
ம்.
ஸோ அதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் யூஸ் பண்ணுற டவல் என்ன மாதிரி யூஸ் பண்ணுறோன்றது பார்க்கணும். ஹெல்மெட் நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப நேரம் ஸ்வெட் ஆகுது.
ஆமாம் ஆமாம்
இப்போ பெரும்பாலும் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹெல்மெட் யூஸ் பண்ணி தான் எனக்கு வந்து இந்த பால்னஸே வந்துச்சு, ரொம்ப ஹேர்.
ஆமாம்.
ஸோ என்னென்னா ஹெல்மெட் ரொம்ப சேஃப், அதை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. பட் நம்ம அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறோன்றது இம்பார்ட்டன்ட். ஸோ மேலே நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹெல்மெட் யூஸ் பண்ணணும். ஸோ ஹெல்மெட் வந்து ஒரு 2 டேஸ் ஒன்ஸ் ஆச்சும் சன்லைட் படுற மாதிரி வைக்கணும்.
ஓகே. ஓ.
ஸோ அதில் நம்மளுடைய ஸ்வெட் பட்டு பட்டு என்ன ஆகணும், ஃபங்கஸ் வர சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால சன்லைட் படுற மாதிரி வைக்கிறது. ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா வீக்லி 3 டைம்ஸ் ஆகுது தலைக்கு கண்டிப்பாக குளிக்கிறது நல்லதுன்னு சொன்னேன். ஆல்டர்னேட் டேஸ் குடித்தாலும், சாரி ஆல்டர்னேட்டிவ் டேஸ் வந்து குளித்தாலும் இது பெஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
ஓகே. ஸோ வந்து ஹெல்மெட்னாலையுமே முடி கொட்டுன்னு சொல்கிறீங்க, அதை கரெக்டாக ஓகே.
வருது, நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற டவல், குளிச்சுட்டு வந்தோடனே டவலை வச்சு நல்லா ரப் பண்ணி விட்டுருவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஜென்டலாக நம்ம வந்து டச் பண்ணி எடுத்தாவே போதும்.
ஆமாம். ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம நைட்டு தூங்கும்போது என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணுன்றது தான். ஸோ அந்த பில்லோ கவர், நீட்டாக இருக்கா?
ம்.
ஸோ ஒருத்தர் யூஸ் பண்ண கோம்பு இன்னொருத்தர் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது தலையில் அந்த டேண்ட்ரஃபும் வராமல் இருக்கும், ஹேரை வந்து நல்லாவே மெயின்டைன் பண்ணலாம்.
நீங்கள் இப்போ கோம்னு சொன்னால் எனக்கு ஒன்று தோணுது மேம்.
ஓகே,
கோம்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ பிளாஸ்டிக் கோம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதை ஒரு பக்கம் எதிர்க்கிறாங்க.
கண்டிப்பாக.
நீம் கோம்னு சொல்கிறாங்க, இன்னும் வேற ஏதோ ஒரு சாண்டல்வுட் கோன்னு சொல்கிறாங்க. பல கோன் வந்திருக்கு. எதை மேம் யூஸ் பண்ணுறது முடிக்கு?
ஸோ இந்த வுட்ல வர கோம்பு வந்து பெஸ்ட்டுங்க.
ஓகே.
அதுவும் நீம்.
ம்.
அதே மாதிரி இந்த சந்தன கட்டையில் செஞ்சதுன்னு சொன்னால் அது வந்து பாடி ஹீட்டை குறைக்கும்.
ஓகே.
பொதுவாகவே இந்த சந்தனம் பார்க்கும்போது நிறைய இது வந்து மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ அதில் வந்து நம்ம கோம்பு யூஸ் பண்ணும்போது அந்த பித்தத்தை வந்து குறைச்சி பாடி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுது.
ம்.
ஸோ இப்போ நீங்கள் பிளாஸ்டிக்ஸில் வந்து ஒரு சீப்பு யூஸ் பண்ணி ஒரு கோம்பு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்னா அது சேஞ்ச் பண்ணணும். 2 months once அது சேஞ்ச் பண்ணுறது பெட்டராக இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப வந்து வெட்டாக இருக்கும்போது, ஈரத்தோடு இருக்கும்போதே கோம்பு பிச்சு நிறைய பேர் எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மைல்டாக நமக்கு வந்து ஈரப்பதம் லேசாக இருக்கும்போது தான் கோம்பு நம்ம வைக்கணும். ரொம்ப தண்ணி சொட்ட சொட்ட நம்ம யூஸ் பண்ணோம்னா ஹேர் வந்து அந்த ரூட்ல இருந்தே நமக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது
சில பேர் வந்து கண்டிஷனர் யூஸ் பண்ணிட்டு பாத்ரூமில் அப்படியே கோம் பண்ணுவாங்க மேம்.
யா அந்த மாதிரி வேண்டாம். அந்த மாதிரி பண்ணோம்னா நிச்சயமாக ஹேர் ஃபால் வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ஸோ கொஞ்சம் ட்ரை ஆகிறது இம்பார்ட்டன்ட். ட்ரை ஆனது பிறகு நம்ம கோம்பு யூஸ் பண்ணி அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும்.
ஓகே. பாட்டி காலத்தில் சொன்னீங்க. பாட்டி காலத்துல வந்து இந்த ஏதோ ஒரு பவுடர் போடுவாங்களா மேம் முடிக்கு கேர்ள்ஸ்க்குலாம்? அது என்னது? அது ஏதோ போடுவாங்களா, அது என்னது மேம்?
சாம்பிராணி பவுடர் கேட்குறீங்களா?
ஆ, சாம்பிராணி பவுடர்.
புகை.
ஆ, புகை புகை.
புகைன்னு சொல்லும்போது பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் புகை மருத்துவம்னே ஒரு பெரிய சாப்டர் இருக்கு.
ஓகே.
ஸோ எந்தெந்த நோக்கி எந்தெந்த புகைகள் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றது. இது நீங்கள் சொன்னது வந்து சாம்பிராணி போடுறது.
ம்.
இந்த சாம்பிராணி போடுறதுன்னு சொல்லும்போது அந்த கபம் நமக்கு உடல்ல வராது. இந்த நீரேற்றம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வராமல் இருப்பதற்கு தான் அந்த சாம்பிராணி போட்டு ஹேர்ல இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மையோ இல்லை நமக்கு ஏதாவது மைக்ரோ ஆர்கானிசம் இருந்து அதனால பிரச்சனை வருதுன்னா அதை சரி செய்யறதுக்கு தான் இந்த சாம்பிராணி புகையை வந்து நம்ம போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஓகே. ஆமாம்.
ஸோ இப்போ நம்ம நினச்சி, ஆனால் பியூர் சாம்பிராணி தான் யூஸ் பண்ணோம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர சான்சஸ் இருக்குது.
ம்.
ஸோ தூய்மையான பியூர் சாம்பிராணி இருந்தால் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஏன்னா அது வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம குளியலில் ஆரம்பிச்சோன்னா ஷாம்பூல ஆரம்பித்து கடைசியாக சாம்பிராணி அன்னைக்கு முடிக்கணும். அதனால தான் மேம் அந்த கேள்வி கேட்டேன்.
கண்டிப்பாக
யதார்த்தமாக தான் கேட்டேன். ஆனால் அதில் இவ்வளோ விஷயம் இருக்குன்னு நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது.
கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்லேயுமே சாம்பிராணி போடும்போது அந்த நெகட்டிவிட்டி வெளியில் போயிடும்ன்றது.
ம்.
ஸோ அந்த நோய் தொற்று காலங்கள்லாம் நம்ம சாம்பிராணி போடுறது, சில மூலிகைகள் சாம்பிராணி மட்டும் இல்லை, சில மூலிகை புகைகளும் நம்ம யூஸ் பண்ணலாம்.
ம்.
எந்தெந்த நோய்க்கு எந்தெந்த புகை மருந்து, அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம்.
ம்.
ரொம்ப சிம்பிள் ஹோம் ரெமடி தான்.
கண்டிப்பாக மேம். கண்டிப்பாக நான் ஒரு சிம்பிளாக ஒரு சாம்பிராணின்னு சொன்னதுக்கு அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. அதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு இருக்குது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு மேம். டெய்லி வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
எனக்கே ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ விஷயம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம வியூவர்ஸ்க்கும் அது மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். வியூவர்ஸ், நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்குங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம அடுத்த பதிவில் அது மேம்கிட்ட கேட்போம். மேம், ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.